Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியான சைடிஷ் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, நார் சத்து, கால்சியம் சத்து இதெல்லாமே ரொம்பவே அதிகமாகவே இருக்குங்க. இதை வாரத்தில் 2 முறை சாப்பிடும்போது குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படுற கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் நல்லாவே ரெடியூஸ் ஆகிறது கண் கூட பார்க்க முடியுங்க. இதில் ரொம்ப ரொம்ப கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கு. வளர்ந்துட்டு வர பெண் குழந்தைங்களுக்கும் சரி, இரும்பு சத்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் சரி, இதை வச்சு அடிக்கடி ரெசிபி செய்து கொடுங்க, ரொம்பவே நல்லது. இது செய்கிறதுக்கு நான் வந்து ராஜ்மா எடுத்திருக்கிறேன். அதாவது இது வந்து ரெட் கலர் ராஜ்மா, இதுலேயே ஒயிட் கலரும் இருக்கும். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. இதை ஓவர் நைட்டு ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு 8 மணி நேரமாவது ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இதை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 கிலோ அளவு உருளைக்கிழங்க தோலெல்லாம் பீல் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரில் 3லேருந்து 4 விசில் வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வைங்க, கரெக்டாக இருக்கும். ராஜ்மா வந்து நல்லா வெந்து வந்தால் தான் டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வெந்து வந்திருக்கணும். இது வேகிறதுக்குள்ளே இதுக்குண்டான தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கைப்பிடி அளவு இருக்கணும். கூடவே சின்ன துண்டு இஞ்சியாக ஒரு 3-4 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஈக்குவல் குவான்டிட்டி பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு, காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 பச்சை மிளகாய் உடச்சிட்டு சேர்த்துருக்குறேன். கூடவே 1.5 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 4 விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். குக்கரில் உள்ள ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆயிடுச்சு. கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே வெந்து வந்திருக்கும். பயிர் மட்டும் இந்த அளவுக்கு கையில் நசிச்சு பார்க்கும்போது நல்லா பூ மாதிரி நசிஞ்சு வரணும். அந்த மாதிரி வெந்திருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீள நீளமாக அரிஞ்ச பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக அரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை இந்த மாதிரி கை வச்சு நல்லா க்ரஷ் பண்ணி விட்டு சேர்த்துட்டிங்கன்னா வதக்கும் போது நல்லா சட்டுன்னு வதங்கி வந்துடும். அதே நேரம் வெங்காயம் வதங்கும் போது ரொம்ப நேரம் வதங்கிடக்கூடாது. லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கினாலே போதுமானது.
வெங்காயம் லைட்டாக செவக்க ஆரம்பித்தோடனே நம்ம வேக வச்சுருக்கிற பயரையும் கிழங்கையும் அந்த தண்ணியோடவே இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு பாருங்கள், ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது, இந்த அளவு தான் இருக்கணும். ஏன்னா நம்ம தேங்காய் சேர்க்கும்போது அதுலேயும் கொஞ்சம் தண்ணி விட்டுருப்போம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா பயிர் வந்து ரொம்ப குழஞ்சி போகிற மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக இது கூட தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இது ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தாலே போதுமானது, ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. தேங்காவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு பயிரோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இது வந்து இன்றைக்கி சாதத்துக்கு சைடிஷாக தான் செய்திருக்கிறேன். நீங்கள் இதே இதை சப்பாத்திக்கு சைடிஷாகவுமே வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இது கூட ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இது நல்லா கொதித்து இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். ரொம்ப நேரம் வற்ற விட்டுறாதீங்க, அப்புறம் ரொம்ப கெட்டியான மாதிரி ஆகிடும். கொஞ்சம் செமி சாலிடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. கொஞ்சம் மாய்ஸ்டராகவும் இருக்குது, கொஞ்சம் ரொம்ப வற்ற விடாமலும் கொஞ்சம் கெட்டியான மாதிரியும் இருக்குல்ல. இதை வந்து நீங்கள் சூடான சாதத்து கூடலையும் பிரட்டி சாப்பிட்லாம், சப்பாத்தி கூடையும் வச்சு சாப்பிட்லாம். அதே நேரம் ரசம் வச்சு சைடிஷாகவுமே சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வாரத்தில் 2 முறை இது செய்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடியது, ரொம்பவே சத்து நிறைஞ்சதும் கூட. இந்த டேஸ்டான ஹெல்த்தியான இந்த ராஜ்மா ரெசிப்பியை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.